வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே, பாலகணபதியின் பேரருட்கருணையினாலே அமாவாசை தை அமாவாசை திருநாளிலே பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்று பாலகணபதியை நினைக்கின்றோம். நிருத்த கணபதி அமாவாசைக்குரியவர். பிறகு பாலகணபதி. பாலகணபதி என்று சொல்லிவிட்டாலே கையிலே பழங்கள் ஏந்தி கொண்டிருப்பார். பாலகணபதி என்று சொன்னால் குழந்தையை குறிக்கும். அமாவாசை இருளிலிருந்து உதித்ததொரு குழந்தை, பொன்னிறமான குழந்தை. அதன் கரங்களிலே ஒரு கையிலே கரும்பு, ஒரு கையிலே மோதகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே முக்கணிகள். என்ன முக்கணிகள்? மாங்கனி, மற்றொன்று வாழை, பலா. அப்போ பாலகணபதியை தியானம் செய்யும் பொழுது பாலகணபதி, பாலா என்ற வார்த்தையை திருப்பி போட்டால் லாபா என்று வரும். பாலா என்றால் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீ பாலாம்பிகையே நமக என்று சொல்லக்கூடிய வகையிலே பல்வேறு லாபங்களை தரக்கூடியவள். ஒருவருக்கு ஜோதிடம் மட்டுமல்ல, எந்த ஒரு கலை சித்திக்க வேண்டும் என்று சொன்னாலும் பாலாம்பிகையது மந்திரத்தை ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீ பாலாம்பிகையே நமக, ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீ பாலாம்பிகையே நமக, ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீ பாலாம்பிகையே நமக என்று சொல்லக்கூடிய வகையில் ஐயும் கிளியும் அடைவுடை சவ்வும் என்று கூட பாடியிருப்பார்கள். அதுபோல பாலாம்பிகையின் மந்திரத்தை நாவிலே உருவேற்ற துவங்கிவிட்டால் எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அது சித்திக்க துவங்கிவிடும். என் குருநாதர் ஒரு முறை இசை கற்கச் செல்கிறார். செல்லக்கூடிய காலகட்டத்திலே அந்த ஒரு முனிவர் இவருக்கு இசையின் தன்மைகளை போதிப்பதிலே ஏதோ ஒரு தாமதம் ஏற்படுகிறது. உடனே என் குருநாதரிடம் அவர், கவலைப்படாதே, பாலாம்பிகையை உபாசனை செய் என்று சொல்லிவிடுகிறார். ஒரு 108 நாட்கள் பாலாம்பிகையை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல இவரிடம் அந்த ஆற்றல், அந்த கவிபுனையும் திறன் வந்ததாகவும் அவர் என்னிடம் கூறியதுண்டு. ஏனென்று சொன்னால் ஐம் என்ற வார்த்தை அந்த சரஸ்வதியை குறிக்கும், க்ளீம் என்று சொல்லக்கூடியது மாயா பீஜாட்சிரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த பராசக்தியை குறிக்கும், சௌஹூ என்று சொல்லக்கூடியது சௌபாகியங்களை தரக்கூடிய மகாலட்சுமியை குறிக்கும். எங்கே மகாலட்சுமி, மகா சரஸ்வதி மற்றும் மகா பராசக்தியாக விளங்கக்கூடிய என் அன்னை கருமாரி மூவரும் கலந்து விடுகிறார்களோ அங்கே நாவில் நற்துணையாக சொல்லுவதெல்லாம் பலிக்கத் துவங்கிவிடும். அப்போ ஜோதிடமாகட்டும் எந்த ஒரு கலையாகட்டும் கணிதம் என்பது இருக்கிறது. அந்த கணிதத்தை தாண்டி பலிதம் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு பேராற்றல், பெரும் ஆற்றல் இருக்கின்றது. இன்று பேசிக்கொண்டிருக்கின்றோம். பிரதமை திதி என்று சொன்னால் அதற்குரியவள் காமேஸ்வரி என்று சொல்லக்கூடியவள் அந்த கருணை மிகுந்த காமாட்சி.
அப்போ அந்த திதிக்கு உரியது என்ன? சூரியன். சுமதி ஆரியஹா என்று சொல்லக்கூடிய வகையிலே நல்லவற்றை தரக்கூடிய சூரியன் ஆதித்யன் என்று சொல்லக்கூடியவன் அந்த திதிக்குரியவனாக விளங்குகின்றான். இன்றைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது திருவோண நட்சத்திரம், ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் நட்சத்திரம். 3 பாதங்களை தனது சின்னமாக கொண்ட நட்சத்திரம், பெருமாளது நட்சத்திரம். எத்தனை சிறப்புகள்! அப்போ திருவோணம் முதல் பாதத்தில் பிறந்தால் நமக்கு நவாம்ச கட்டத்திலே நமக்கு இங்கே வந்துவிடும். எங்க நமக்கு மேஷத்தில் வரும். இரண்டாம் பாதம் என்று சொன்னால் அது ரோஹிணி இருக்கக்கூடிய இடமான ரிஷபத்தில் வந்துவிடும். அதே திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதம் என்று சொன்னால் நவாம்ச கட்டத்திலே மிதுனத்திலே வந்துவிடும். அதே திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதம் என்று சொன்னால் கடகத்திலே வந்துவிடும். பெரும் சிறப்பு. இந்த திருவோண நட்சத்திரத்திலே ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியை மனதார நினைத்து மனதார துதித்து போற்றினால் வாழ்க்கையிலே எல்லா வெற்றிகளும் வரத்துவங்கும். சரி, நம்ம ஜாதகத்தில் நமக்கு சில கிரகங்கள் திக்பலம் அடைந்தது என்றெல்லாம் சொல்லுகிறோமே என்று ஒரு கேள்வி வரும். உதாரணமாக லக்னத்திலே குருவும் புதனும் திக்பலம் அடைகின்றன. இப்போ லக்னம் என்று சொல்லக்கூடியது வாழ்க்கையின் இலக்கை தீர்மானிப்பது. போன பிறவியில ஏதோ ஒரு தவறுகள் செய்துவிட்டோம், அப்போ எந்த இடத்துல நம்ம தவறு செய்தோம் என்பதை நமக்கு உணர்த்துவது. நம் இன்கம்ப்ளீஷன் என்று சொல்லக்கூடியதை இந்த பிறவியிலே கம்ப்ளீட் செய்வதற்காக ஒரு வாய்ப்பை தருவது. அப்போ மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் உடல் ஆரோக்கியத்திலே தன்னை பற்றி தான் சிந்திக்க தவறியவனுக்கு மேஷ லக்னத்திலே பிறந்து விடுகிறான். தன் உடல் நலனிலே கவனம் செலுத்த வேண்டும். சரி, அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மேஷ லக்னத்துக்குரியவன் ஏதோ ஒரு கட்டத்திலே அமர்ந்திருக்கிறான். அவனை யாரும் பார்க்கவில்லை. அந்த லக்னம் தனித்து விடப்பட்டு விடுகிறது என்றால் லக்னம் கெட்டு விடுகிறது என்று பொருள். அப்படின்னா என்ன? பற்றற்ற தன்மையில் இருப்பான். அடுத்தவனையும் இவனை கண்டுக்க மாட்டான், இவனும் அவனை கண்டுக்க மாட்டான். எனினும் ஒரு ஜாதகத்திலே மிக மிக முக்கியமானது என்று சொல்லக்கூடியது இந்த லக்னம். இந்த லக்னத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பேர் லக்ன ஈசன் அப்படின்னு பேர். லக்னாப்பா அப்படின்னும் கூப்பிடுவாங்க. இந்த லக்னம் எங்கே இருக்கிறதோ அங்கே நமது கவனம் சென்று விடுகிறது. உதாரணமாக லக்னத்திலேயே லக்னாதிபதி அமர்ந்து விட்டால் தன்னை பற்றி தான் கவனம் செலுத்த துவங்குகின்றான். அவன் வாழ்க்கையிலே எல்லா வகையிலும் ஒரு மேன்மையை கண்டுபிடுகின்றான். இதே லக்னத்துக்குரியவன் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து விட்டால் அவனது தேடல் பொருளை பற்றி இருக்கிறது, குடும்பத்தை பற்றி இருக்கிறது, தனஸ்தானத்தை பற்றி இருக்கிறது, பேச்சாற்றலை பற்றி இருக்கிறது.
இதே லக்னாதிபதி 3இலே அமர்ந்து விட்டால் கம்யூனிகேஷன், சகோதர வகை, நட்பு வகை என்றெல்லாம் அதிலே பயணங்கள் என்றெல்லாம் அவன் வாழ்க்கை ஏதோ ஒரு காலகட்டத்திலே இழுத்து விடுகிறது. அதே லக்னாதிபதி 4இலே அமர்ந்து விட்டாலோ சுகஸ்தானத்தை தேடி, சுகத்தை தேடி, அதன் அருள் நிலையை தேடி, அன்னையின் அருளை நாடி என்று பல்வேறு வகையிலே அவன் சென்று கொண்டிருக்கிறான். அப்போ 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், ஸ்டேட்டஸ், கல்வி என்றெல்லாம் சொல்கின்றோம். இப்போ லக்னம் என்று சொல்லக்கூடியது ஒரு கேந்திரமாகவும் இருக்கிறது, திரிகோணமாகவும் இருக்கிறது. கேந்திரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடியவை விஷ்ணுஸ்தானமாகவும், 1, 5, 9 என்று சொல்லக்கூடியவை நமக்கு மகாலட்சுமியின் இடங்களாகவும் விளங்குகின்றன. அப்போ லக்னம் எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். லக்னாதிபதி 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஷட்ரிபு, அதாவது புண்ணிய கடன் என்று சொல்லக்கூடிய வகையிலே கடன் வம்பு வழக்கிலே இருக்கிறானா, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்திலே இருக்கிறானா, லக்னாதிபதி 7இலே இருந்து தன் வீட்டை தானே பார்க்கிறானா. அப்போ லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பதெல்லாம் ஒரு சிறப்பு தான். 8ஆம் இடத்திலே இருக்கிறானா, அப்பொழுது 8ஆம் இடத்தில் இருப்பதாலே தீய பலன்னு சொல்ல முடியாது. 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 2ஆம் இடம் என்ற தனஸ்தானத்தை பார்த்து வெளிநாட்டிலே இருந்தால் பணத்தை கொட்டப்போகிறான். அப்போ பங்குச்சந்தையில் ஜெயித்த ஜாதகங்கள்லாம் லக்னாதிபதி 8ல் இருப்பான், 2ஆம் இடத்தை பார்த்திருப்பான், உலக கோடீஸ்வரன்ற லிஸ்டில் இருக்கானுங்க. மீண்டும் வருகிறோம். 9ஆம் இடத்திலே இருக்கிறானா, தர்மத்தில் மனம் செலுத்துகிறானா, தாய் தந்தையர் என்று சொல்லக்கூடிய வகையிலே 9ஆம் இடம் என்ற தந்தையின் மீது ஒரு அன்பு இருக்கிறதா, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே செல்கிறதா என்றெல்லாம் யோசிக்க துவங்க வேண்டும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னா லக்னாதிபதி is the king. அப்போது லக்னாதிபதி 11இலே இருக்கிறான் என்று சொன்னால் லாபத்தை அடைய துடிக்கிறதா, லக்னாதிபதி 12இலே இருந்து மோட்சத்தை பற்றி சிந்திக்கிறதா என்றெல்லாம் பார்க்கணும். இதிலே கும்ப லக்னம் என்று சொல்லிவிட்டாலோ 12ஆம் அதிபதியே லக்னாதிபதியாகவும் அமைந்து விடுகிறான். அப்போது 50-50ன்னு சொல்கிறோம் இல்லையா பிஸ்கட்டில், அதுபோல வாழ்க்கை. இதே சிலருக்கு யோசிக்க வேண்டும். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய தனுர் லக்னம், அந்த லக்னாதிபதி 8இலே அமர்ந்து விட்டால் அது அவனது உச்சஸ்தானம். அப்பொழுது அது என்ன பலனை தரப்போகிறது என்று யோசிக்க வேண்டும். 8இலே அமர்ந்து விட்டால் அது உச்சஸ்தானம், எனினும் அது 8ஆம் இடம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த அளவிலே உடலின் நன்மையை பார்த்து கொள்கிறார்கள் என்பதெல்லாம் யோசிக்கணும். அதே போல் அந்த குரு தனித்து இருந்து விடக்கூடாது. தனித்த குரு என்ன செய்யும்? ஒரு பெரிய ஞானி இருக்கிறார், அவரை சுற்றி மக்கள் இருந்தால்தான் அந்த ஞானத்திற்கும் ஒரு மதிப்பு, அதை வைத்து அவரால் ஏதோ ஒரு பலருக்கு நன்மைகளை செய்ய முடியும். தனித்த குரு அவ்வளவு சிறப்பை தந்துவிடாது. அந்த குரு எவ்வாறு இருக்கிறது என்று யோசிக்க வேண்டும்.
இதே போல மீன லக்னம், லக்னாதிபதி 5இலே இருக்கிறான். அது அவனது உச்ச வீடுதான். எனினும் 5ஆம் இடம் என்று சொன்னால் காரகோ பாவநாஸ்தி என்று சொல்லக்கூடிய வகையிலே அது எவ்வாறு ஒரு சிறப்பை தரும் என்று நாம் சொல்லுவது சற்று சிரமம். இதே கடகத்தை எடுத்துக்கொள்கிறோம். கடகத்திலே அதே லக்னாதிபதி 5இலே இருக்கிறான். அது அவன் நீச்சம் அடையக்கூடிய இடம். அங்கே அவனது நீச்சம் அடையக்கூடிய கிரகமானது சந்திரன். தாயாருடன் அவனது உறவு நிலைகளில் ஏதேனும் ஒரு தயக்கம், ஒரு கலக்கம், ஒரு அவமானங்கள் இருக்கிறதா, ஏதேனும் அவர் தாய் வசவு பாடுகிறாரா என்றெல்லாம் சில சமயங்களில் கேட்டு பார்த்தால் ஆம் ஐயா என்று சொல்லுவதையும் நாம் மீண்டும் திக்பலம் என்ற ஒரு தலைப்பிலும் பேசுவோம். இந்த திக்பலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய நிலையிலே லக்னத்திலே குரு என்று சொல்லக்கூடியவரும் புதன் என்று சொல்லக்கூடியவரும் நமக்கு திக்பலம் பெறுகிறார்கள். புதன் என்று சொன்னால் ஒரு லாஜிக்கல் மைண்ட் என்று சொல்லலாம், ஒரு ப்ரொஃபஸர் என்று சொல்லலாம், நாம் கணக்காளரை சொல்லலாம், ஜோதிடரையும் சொல்லலாம் புதன். மற்றொன்று குரு என்று சொன்னால் ஒரு ஞானியை சொல்லலாம், ஒரு ஆன்மீகவாதி, ஒரு விஞ்ஞானி, இவர்களையெல்லாம் குரு என்ற நிலையிலே நாம் கொண்டாடலாம். இப்பொழுது நாம் நிறைய இடத்துல இந்த ஏஐ எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு கேள்விப்படுறோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். யோசித்து பாருங்களேன், ராகு என்பவர் குருவின் ராசியான மீனத்தில் இருக்கும் பொழுது ஏஐ என்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பெருமளவு பேசப்படுகிறது. இதை இவ்வாறும் யோசிக்கலாம். என்னன்னா, ராகு தான் இருக்கும் வீட்டின் தன்மையைப் போல செயல்படும் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்போ நேத்திக்கு தான் முந்தா நேத்தோ பார்த்தா இந்த சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்த காலகட்டத்திலே இந்த டீப் சீக் ஏஐயோ என்னமோ சைனாலேருந்து வந்துவிட்டது. பெரும் அளவு அது காஸ்ட் ரிடக்ஷன் செய்து பலருக்கும் அது ஒரு வழிகாட்டி போல செயல்படுகிறது. ஆனால் அது ராகுவின் தன்மைதானே. சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததொரு காலத்திலே உச்சத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு சேட் இது வந்துருச்சு. இதுபோல குரு என்றதும் நமது புதன் என்பதும் லக்னத்தில் இருக்கும்போது ஒரு திக்பலம் பெற்று விடுகிறது. நான்கிலே சுக்கிரனும் நமது சந்திரனும் திக்பலம் பெறுகிறது. கம்ஃபர்ட் ஜோன் என்கிறோம் நாம், தாய்க்கு பின் தாரம் என்கிறோம். எங்கே நம் கவலைகளை பகிர்ந்து கொள்வோம்? தாயிடம் பகிர்ந்து கொள்வோம் அல்லது நமது மனைவியிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இதனால் தான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நம்மளை வச்சிருக்கிறது நான்காம் இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும் தான். ஏழாம் இடத்திலே சனீஸ்வரர் திக்பலம் பெறுகிறார். கலஸ்தரஸ்தானத்திலிருந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், காலபுருஷ தத்துவத்துல ஏழாம் இடத்துல யாரு?
நமது துலாம் ராசி. துலாம் என்று சொல்லக்கூடியது எடை போடக்கூடிய கருவி. இந்த எடை போடக்கூடிய கருவி எங்க இருக்கும்? நீதிபதியிடம் இருக்கும். சனீஸ்வரர் யார்? நீதிபதி. அப்போ நாம் உறவுகளில் எவ்வாறு இருக்கிறோம் என்பதை அந்த நீதிமானாகிய சனீஸ்வரர் எடை போட நமக்கு காலபுருஷ தத்துவத்திலே 7ஆம் இடத்திலே உச்சம் அடைகிறார். அப்போ 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடியதை நம்மை பந்தப்படுத்துவதும் கூட, அது ஒரு மாரகஸ்தானமும் கூட. அப்போ இந்த 7ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனீஸ்வரரானவர் நம்மை பந்தப்படுத்துகிறார். நமக்கு அந்த பந்தங்களிலிருந்து விடுபடுவதற்கான நிலையையும் அவரே சில சமயங்களிலே வழிகாட்டுகிறார். அப்போ 7ல சனீஸ்வரர். 10ஆம் இடத்திலே சூரியன் மற்றும் நமது செவ்வாய். சூரியன் என்றால் அந்த தலைமை ஏற்கக்கூடிய பொறுப்பு, செவ்வாய் என்றால் கடுமையான ஒரு உழைப்பு. இது ரெண்டுமே இருக்கக்கூடிய இடம் 10ஆம் இடத்திலே காலபுருஷ தத்துவத்திலே நாம் பார்க்கிறோம். மகரத்திலே செவ்வாய் உச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வரர்ன்ற கர்மாவின் வீட்டிலே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வேகம் நமக்கு உச்சத்தை பெறுவதை அனுபவத்திலே உணர்கிறோம். மீண்டும் வருகிறோம், இதெல்லாம் பார்க்கிறோம். அப்போ இந்த திக்பலம் மட்டுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் சிறப்பா என்று சொன்னால், ஒவ்வொரு ப்ளஸ்ஸுக்கு பின்னாடியும் ஒரு மைனஸ் இருக்குது, ஒவ்வொரு மைனஸுக்கு பின்னாடியும் ஒரு ப்ளஸ் இருக்குது. இந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள் உடையவர்களை பாருங்களேன், அவர்கள் வாழ்க்கையிலே அந்த ஒரு விஷயத்திற்காக ஃபோக்கஸ் செய்து மற்ற விஷயங்களில் கவனத்தை சிதறவிட்ட கதைகளும் உண்டு. சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெற்றவர்கள் வேலை வேலை என்று இருந்துவிட்டு இல்லறத்திலே சற்று கவனக்குறைவாக இருந்ததால் சில பலவேறு சிக்கல்களால் அவதியுற்ற கதையும் உண்டு. அப்போ இதுக்கெல்லாம் இந்த பேலன்ஸ் பண்ணுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்குத்தான் இறை வழிபாடு என்பது வகுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த பரிகாரங்கள் என்று சொல்லக்கூடியவையும் இறை நாமங்களும் ஆலயங்கள் சென்று வருவதும் முக்கிய நோக்கமே. மனிதர்களுக்கு இல்லறம் என்ற நல்லறம் தேவை, உறவுகள் தேவை, அன்பு எங்கும் நிலைக்க வேண்டும், அனைவரிடமும் மனம் விட்டு பேச வேண்டும். ஆலயத்திற்கு சென்றால் அதற்கான சூழல்கள் அமையும். அதுபோல ஆலயங்கள் செல்லும் பொழுது அமைதியான நாட்களிலே சற்று கூட்டம் இல்லாத போது சென்று வாருங்கள். மனம் தெளிவுறும், வாழ்க்கை.